எஸ் லோகநாதன், தலைவர், ஸ்ரீலங்கா அரசு சேவை மற்றும் மாகாண அரசு தொழிற்சங்க சம்மேளனம், தலைமைச் செயலகம், கல்முனை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்தில் அரசு சேவையில் உள்ள உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள், பணியாளர்கள் யாரை ஆதரிப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், இலங்கையில் சுதந்திரமடைந்து 72 வருடங்களாகியும் வடகிழக்கில் உள்ள அரசு சேவை பணியாளர்களுக்கோ அரசு ஊழியர்களுக்கோ ஒரு பேரம் பேசுகிற சக்தி இதுவரை கிடைக்கவில்லை. அதனால் தான் வடகிழக்கில் உள்ள அரசியல் தலைமைகள் காலத்துக்கு காலம் தேர்தல் காலங்களில் அரசு சேவையில் உள்ள உத்தியோகத்தர்களோ பணியாளர்களோ இவங்களை தங்களுடைய தேர்தல்களுக்காக தங்களுடைய வெற்றிகளுக்காக இவர்களை பகடக்காயாக பயன்படுத்திவிட்டு ஒரு கறிக்கு போடுற கருவேப்பிலை போல அவங்க அதை துப்பி போட்டு போகிற வாரத்தை இது நாங்கள் இன்னும் கண்டிருக்கின்றோம். ஆகையினால் இந்த நிலைமை மாறும். வடகிழக்கில் உள்ள நிலைமை ஏன் என்று சொன்னால், சுதந்திரமடைந்த 72 வருடங்களில் மலையகத்தில் உழைக்கும் தொழிலாளர்கள், தொழிலாளர் வர்க்கம், அங்கிருக்கின்ற தோட்ட தொழிலாளர் வர்க்கம், அவர்களுக்கு ஒரு அரசியல் சக்தி, தொழிற்சங்க சக்தி, அதை பாவித்து அவர்கள் உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்றால், ஏன் வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அரச பணியாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள் ஏன் எங்கள் உரிமைகளை நாங்கள் ஒரு சக்தியாக பேரம் பேசி நாங்கள் இயங்க கொண்டு வர முடியும்? ஆகையினால் தான் நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தில் நாங்கள் வடகிழக்கு மாகாணத்தில் அரசாங்க அதிபர் தொடக்கம் சாதாரண பணியாளர் வரைக்கும் சகலரும் அரசாங்க ஊழியர்கள் தான். ஆகையினால் எதிர்காலத்தில் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம், வடகிழக்கு மாகாண மலையகத்தில் எவ்வாறு அரசு சேவையில் உள்ளவர்களுக்கோ பணியாளர்களுக்கோ ஒரு அரசு சக்தி ஒன்றை, அதாவது அரசியல் சக்தி ஒன்றை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். எதிர்காலத்தில் நாங்கள் கடந்த 40 வருட காலமாக வடகிழக்கு மாகாணத்தில் ஒரு தொழிற்சங்கம் என்ற ரீதியிலும் சம்மேளனம் என்ற ரீதியில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களை கடந்த கால வடகிழக்கு மாநில அரசியல் தலைவர்கள் எங்களை பகடக்காயத்தான் எங்களை பாவித்தார்கள் தவிர எங்களுடைய உரிமைகளுக்கு எது ஒரு சின்ன உதவி கூட எங்களுக்கு வடகிழக்கு மாநிலத்தில் உள்ள அரசியல் தலைமைகள் எங்களுக்கு உதவி செய்யலை என்று நாங்கள் இன்று கவலையாடுறோம். ஏனென்று சொன்னால் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள், சரியா? குறிப்பாக கடந்த காலங்களில் எங்களுடைய தொழிற்சங்கம், எங்களுடைய சம்மேளனம், எங்களுடைய அரசியல் பிரிவு, நாங்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதி தொடக்கம் கீழ்மட்டத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றோம்.
தற்பொழுதுள்ள இந்த நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் இந்த நல்லாட்சி அரசாங்கம் கொண்டு வரத்துக்காக நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்கள் கொழும்புக்கு அழைத்து வடகிழக்கில் இருக்கின்ற தொழிற்சங்க தலைவர்கள், வடகிழக்கில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளையும் அழைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று ரணில் விக்ரமசிங்க தலைமையில் 2019 நினைக்கின்றேன் நல்லாட்சி அரசாங்கத்தை கொண்டு வரதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொழும்பில் கைச்சாற்றப்படும். வடகிழக்கு மாகாணத்தில் ஒரே ஒரு தமிழ் தலைமை என்று சொன்னால் அது நான் தான். எங்களுடைய இப்போ தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரே ஒரு தலைவன் நான் மட்டும்தான். ஆனால் அவர் கூட எங்களை கைவிட்டு விட்டார். அதான் எங்களுடைய தொழிற்சங்கமோ பாதிக்கப்படவில்லை. வடகிழக்கில் இருக்கின்ற அரச சேவை பணியாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள் இவங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தனிப்பட்ட லோகநாதன் பாதிக்கப்படவில்லை. நாங்கள் சென்றது வந்து தொழிலாளர் வர்க்கம் சார்பில் தொழிற்சங்கம் தான் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்கு. ஆகினால் நாங்கள் எதிர்காலத்தில் இதை போல் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி போன்ற கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் காலத்துக்கு காலம் ஆதரவு கொடுத்து வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் இனியும் நாங்கள் யார் வடகிழக்கில் இருக்கிற எந்த ஒரு அரசியலுக்கு தலைமைகளுக்கு நாங்கள் அடிபணிய போவதில்லை. ஆகையினால் எங்களுடைய நோக்கம் எதிர்காலத்தில் இந்த ஸ்ரீலங்கா அரசு சபை மற்றும் மாகாண அரசு தொழிற்சங்க சம்மேளனத்தை புனரமைத்து அதன் மூலம் வடகிழக்கில் தொழிற்சங்கங்கள் எல்லாம் மலையகத்தில் எவ்வாறு தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றதோ அதுபோல் வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள் தொடக்கம் பணியாளர்கள் இருக்கின்ற தொழிற்சங்கங்களை அரவணைத்து ஒரு மாபெரும் சக்தியாக வடகிழக்கில் நாங்கள் எதிர்காலத்தில் இந்த தேர்தலில் நாங்கள் யாரை ஆதரிப்பது, அரசாங்கத்தை ஆதரிப்பதா எதிர்க்கட்சியை ஆதரிப்பதா என்ற ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். ஆகினால்தான் எங்களுடைய நோக்கம் வந்து எங்களுடைய செயற்பாடுகள் வந்து அரசு சேவையில் உள்ள உரிமை மட்டும் பெற்றுக் கொடுப்பதல்ல எங்களுடைய நோக்கம். இந்த மாகாணங்களில் வடகிழக்கு கடந்த 3 தசாப்தம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடிவு காலம் இன்னும் குடிசை வாழ்க்கை, இன்னும் அகதி வாழ்க்கை போன்ற இதுகளை நாங்கள் கண்ணால் அரசு சேவையிலிருந்து கண்டால் எங்களால் செய்ய முடியாமல் இருக்கின்றது. அவர்களை கண்டு மலையகத்தில் உள்ள தோட்ட தொழிலாளர் தொழிற்சங்கங்கள் அரசியல் ரீதியாக சென்று தங்கள் உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் வடகிழக்கில் இருக்கின்ற தொழிற்சங்கங்கள் நாங்கள் கையை கட்டிக்கொண்டு நாங்கள் மௌனிகளாக நாங்கள் செயற்படுவோம். ஏனென்றால் எங்களுக்கு அந்த அரசியல் சக்தி வடகிழக்கு மாநிலத்தில் இல்லை. மலையகத்தில் இருக்கின்ற சாதாரண தொழிலாளர் வர்க்கம் பிரதேச சபை, மாகாண சபை, பாராளுமன்றம் என்று சென்று அரசியல் சக்தியாக பயன்படுத்தி அமைச்சர்களாகவும் என்று செயற்படுகின்றார்கள், ஆளுநர்களாகவும் செயற்படுகிறார்கள். அதுபோல் வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் இனியும் ஒரு அரசியல் சக்தியாகத்தான் நாங்கள் முன்னுக்கு வர விரும்புகிறோம். ஆகையினால் வடகிழக்கில் உள்ள சகல தொழிற்சங்கங்களையும் இந்த சம்மேளனத்தின் தலைவர் என்ற முறையில் நான் முழு தொழிற்சங்கங்கள் இணையுமாறு நான் மிகவும் வினயமாக நாங்கள் கேட்டு எதிர்காலத்தில் இந்த மாபெரும் சக்தியை உருவாக்க உங்கள் ஒத்துழைப்பை வழங்குமாறு சகல தொழிற்சங்க தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.